கிருஷ்ணகிரி அருகே எந்த ஒரு அரசு திட்டங்களையும் செயல்படுத்தாமல் புறக்கணிக்கப்படும் கிராமம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தது தவறா என அப்பகுதி மக்கள் வேதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டையில் உள்ள பாஞ்சாலி நகரில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. பாஞ்சாலி நகரில் கடந்த 30 ஆண்டுகளாக எந்தவித அடிப்படை வசதிகளும் அரசின் சலுகைகளும் கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் பாஞ்சாலி நகர் தெருவுக்கு சிமெண்ட் சாலை இல்லாமலும் முறையான கழிவுநீர் கால்வாய் இல்லாமலும் கழிவு நீருடன் கலந்து குடிநீர் வருகின்றன. இது போன்ற அவல நிலையில் வாழ்ந்து வருகிறோம். குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு பல வருடங்களாக குடிநீர் வீணாகுவதுடன் குடிநீரில் கழிவு நீரும் கலந்து வருவதால் பாஞ்சாலி நகர் பொதுமக்கள் பலர் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சையில் உள்ளனர். தெருக்களில் சிமெண்ட் சாலை இல்லாமல் இருப்பதால் குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. சிமெண்ட் சாலை கூட இல்லாமல் குண்டும் குழியுமாக இருப்பதால் தங்கள் தெருவுக்கு ஆட்டோ, கேஸ் சிலிண்டர் வாகனம், ஆம்புலன்ஸ் போன்ற அடிப்படை சேவை வாகனங்கள் கூட வர இயலாத நிலையில் உள்ளதாக அந்த பகுதி மக்கள் கூறுகின்றனர். தங்களின் அவல நிலை குறித்து பலமுறை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கும் அரசியல் கட்சியினருக்கும் தங்களின் நிலை குறித்து மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என வேதனை தெரிவித்த பாஞ்சாலி நகர் பொதுமக்கள் தாங்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களாக பிறந்தது குற்றமா எனவும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதற்காக எங்களை முற்றிலுமாக புறக்கணிக்கப்படுவதாக அவர்கள் வேதனையுடன் தெரிவித்தனர். இனியாவது எங்கள் கிராமத்திற்கு அடிப்படை வசதிகளை செய்து தந்து எங்களை காக்க அரசு முன்வர வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் இது தொடர்பாக எந்த நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் கிராம மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் அரசுக்கு விடுத்துள்ளனர்.
இது பயங்கரமான ஆறு இதுதான். தண்ணி இங்க உடஞ்சி லீக் ஆயிட்டு இருக்குது. ஒண்ணுமே அது யாரும்
டேங்க் இங்கே தான் இருக்கு.